Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் துருவிட்டு சேர்த்தாலும் ஓகே தான், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்தாலும் ஓகே தான். இப்போ வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மசாலா நல்லா கொதிக்கட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசாலா அரைச்சிட்டு நீங்கள் மீன் குழம்பு வைக்கும்போது இது இட்லி, தோசைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இது குழம்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு சூப்பராக எண்ணெய் தெளிஞ்சு ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து இதில் மீன் சேர்த்துக்கலாம்.
நான் வந்து இன்றைக்கி நெத்திலி மீன் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இந்த மீன் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த நெத்திலி மீன் தான் சேர்க்கணும்னு இல்லை, எந்த மீன் எடுத்தாலுமே இந்த மாதிரி நீங்கள் குழம்பு அரைச்சி வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். மீன் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு அடுப்பை மீடியமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை மூடி வச்சா போதும். மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அப்படியே மூடி வச்சுருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சி. குழம்பு பாருங்கள், நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான், சூப்பரான ஒரு நெத்திலி மீன் குழம்பு இட்லி தோசை சாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி ரெடி ஆகிடுச்சி. மேலே கொஞ்சமாக கறிவேப்பிலை இல்லை கொத்தமல்லி கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு நெத்திலி மீன் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.